மனித குலத்துக்கு பெரும் நன்மை பயக்கும் வனங்களே. வனங்களில் இருந்து மனிதர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் கணக்கிட முடியாதவை. மரம், பிசின் என அவற்றை பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். வனங்களில் வளரும் மரங்களில் இருந்தே காகிதமும் செயற்கை பட்டு உருவாக்கப்படுகின்றன. இது ஒரு புறம் என்றால் விலங்குகளின் புகலிடமும் வனங்கள்தான். மனிதன் நாகரிக வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்பு வரை வனங்கள் வனங்களாகவே இருந்தன. நாகரிகம் வளர்ச்சியை நோக்கி சென்ற போதுதான் வனங்கள் பெருமளவில் அழிக்கப்பட்டன. வனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு அழிக்கப்பட்டதால் மரங்கள் பிற பயனுள்ள பொருட்களும் கிடைக்காமல் போக ஆரம்பித்தன. அது மட்டுமல்லாமல் தட்ப வெப்பநிலை மாற்றங்கள் ஏற்பட்டதால் காடுகள் மறைந்த இடங்கள் பாலைவனங்களாக காட்சியளிக்க ஆரம்பித்தன. அதன் பின்பு வனங்களை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு உலகமெங்கும் பரவலானது. உண்மையில் வனங்கள் பல வழி நகரங்களில் பயனுள்ளதாக இருக்கின்றன. நீர்வளத்துக்கு பாதுகாக்கின்றன. மழை வளங்கள் உள்ள அடர்ந்த காடுகளில் மழை பெய்யும் போது மரங்களில் இலைகளால் அதன் வேகம் கட்டுப்படுத்தப்பட்ட நீர் விழுகிறது. எனவே அங்குள்ள வளமான மண் கரைந்து போவதில்லை. அப்படியும் அரித்து செல்லும் மண்ணை மலை சரிவில் உள்ள மர வேர்கள் தடுத்து விடுகின்றன. மலைகளில் மரங்களே இல்லாமல் இருந்தால் மழை வேகமாக பெய்து அங்குள்ள வளமான மண்ணை அடித்து கொண்டு போய்விடும். குளிர்காலங்களில் சமவெளி பகுதிகளில் வெறும் தரையில் பனி விழுந்தவுடன் விரைவில் உருகிவிடும். ஆனால் காடுகளில் பெய்யும் பனி உடனே உருகாது, மெதுவாக உருகத் தொடங்கும். மேலும் அந்த நீர் நிலங்களும் பண்ணைகளும் ஊற்றுகளும் பூமியின் அடியில் உள்ள ஓட்டைகளும் மெதுவாக சென்று பரவுகிறது. வண்டல் மண்ணை வாய்க்கால், ஆறுகள், கடல் ஆகியவற்றுக்கு மழைநீர் இழுத்து செல்வதை வனங்கள் தான் தடுக்கின்றன. மரங்களின் வேர்கள், கிளைகளும் வண்டல் மண் அரித்து செல்லப்படாமல் தடுக்கும் பணியை செய்கின்றன. வனங்கள் அழிக்கப்பட்டு மொட்டையாகும் போது மலைகளில் இருந்து அடித்து செல்லப்படும் வண்டல் மண் துறைமுகங்கள், நதி கால்வாய்கள் போன்ற பகுதிகளில் போய் படிந்து விடுகிறது. அந்த வண்டல் மண்ணை அகற்றி ஆழப்படுத்த உலகெங்கும் பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவிட வேண்டியிருக்கிறது. அதே நேரம் வண்டல் அரிக்கப்படும் நிலம் தனது வளத்தை இழப்பதால் விவசாயமும் கேள்விக்குறியாகும். நமக்கான உணவு உற்பத்தியும் பாதிப்புக்கு உள்ளாகிவிடும். அதனால் வனங்களின் மகத்துவம் அறிந்து செயல்படுவோம். வனங்களை காப்போம். வளமான வாழ்க்கைக்கு அடித்தளமிடுவோம்.